வணக்கம். நீங்கள் அனுப்பி வைத்த மூலங்களை பார்க்கறப்ப இன்றைக்கு நாங்க ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீட்டை செய்ய போறோம்.
ஓம்.
ஒரே பெயர்ல கிட்டத்தட்ட ஒரு 74 வருஷ இடைவெளியில வெளிவந்த இரண்டு பராசக்தி படங்களை பத்தி ஆழமா கதைக்க போறோம்.
சரி.
ஒன்று 1952ல வெளிவந்த திராவிட அரசியல் என்ற ஒரு மூளைக்கல்லாட்டு கருதப்படுற ஒரு கிளாசிக் சினிமா. மற்றது வந்துட்டு நேத்துக்கு ஜான்வரி 10, 2026ல வெளியாகி இப்பவே ஒரு பெரிய புயலை கிளப்பி கொண்டிருக்கிற ஒரு புத்தம் புது படம்.
ஓம். இது வந்துட்டு வெறும் இரண்டு படங்கள் என்ற ஒப்பீடு இல்ல. 74 வருஷத்துல தமிழ்நாட்டுல கருத்து சுதந்திரம் வளர்ந்திருக்கா இல்ல பின்தங்கி போயிருக்கா என்ற ஒரு பெரிய கேள்விய ஆராயறத தான் எங்கட நோக்கம்.
அது சரிதான்.
நீங்கள் தந்த மூலங்களை வச்சு பாக்குறப்ப 1950கள்ல ஒரு அரசியல் செய்தி எவ்வளவு சாதுரியமா கலையினூடாக சொல்லப்பட்டது என்றதையும், இன்றைக்கு அதே மாதிரியான ஒரு முயற்சி எவ்வளவு நேரடியான அடக்குமுறையை சந்திக்குது என்றதையும் நாங்க ஒப்பிட்டு பார்க்கலாம்.
சரி, அப்ப முதல்ல அந்த பழைய கிளாசிக் படத்திலிருந்தே தொடங்குவோம். 1952ன் பராசக்தி.
ஓ.
இரண்டாம் உலக போரால பர்மாவிலிருந்து சிதறி போன ஒரு குடும்பத்தின்ற கதை. மூன்று அண்ணன் தம்பிமார், அவையிலின்ற ஒரே ஒரு தங்கை கல்யாணி. கதை கேட்கவே சோகமானதுதான். ஆனா நீங்க தந்த திராவிட பொழில் கட்டுரை சொல்லுது, இது வெறும் குடும்ப கதை இல்ல, இதுக்குள்ள ஒரு ரகசிய அடுக்கு இருக்குது என்று. அது என்ன சங்கதி?
ஓம், அதுதான் அந்த படத்தின் ஆணிவேர். அந்த காலத்து அரசாங்கத்தின் உளவுத்துறை அறிக்கைகள் கூட இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கு.
அப்படியா?
ஓ. சாதாரணமா படம் பார்க்குற ஆக்களுக்கு இது ஒரு உணர்ச்சிகரமான குடும்ப கதை. ஆனா விடயம் தெரிஞ்ச ஆக்களுக்கு, அதாவது திராவிட இயக்கத்தோட தொடர்புல இருக்கிற ஆக்களுக்கு, இது முழுக்க முழுக்க அரசியல் குறியீடுகளால நிரம்பிய ஒரு திரைக்கதை.
ஓஹோ.
அப்ப 25 வயசு இளைஞரா இருந்த மு. கருணாநிதி எழுதின வசனங்களவே அந்த கட்டுரை சொல்றது போல இது ஒரு இரட்டை அடுக்கு கட்டமைப்பு.
இரட்டை இரட்டை தொட்டிப்பு. கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் பிரிச்சு கதைப்போமே.
கதைப்போம்.
அந்த கட்டுரையில விமலா என்ற கதாபாத்திரம் ஒரு நல்ல உதாரணம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவ எப்படி ஒரு அரசியல் குறியீடா வாரா?
விமலா வந்துட்டு வெறுமனே கதைக்கு உதவி செய்யற ஒரு துணை கதாபாத்திரம் இல்ல. அவ திராவிட இயக்கத்தின்ற ஒரு உருவகம். அவ தன்னை பெரியாரின் மகள், அண்ணாவின் தங்கை என்று அறிமுகப்படுத்துறா.
ஓ, நேரடியான ஒரு பிரகடனம்.
எவ்ளோ நேரடியான ஒரு அரசியல் பிரகடனம் என்று யோசிச்சு பாருங்க. அவ கதைக்கிற ஒவ்வொரு வசனமும் சுயமரியாதை இயக்கத்தின்ற கொள்கைகளாதான் பேசும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உதாரணமா, கதாநாயகன் குணசேகரன் தன்ற தங்கை கல்யாணி என்ற நிலைய நினைச்சு அழுகிறப்ப விமலா சொல்லுவா, உன் ஒரு தங்கைய பற்றி மட்டும் யோசிக்காத, நாட்டுல கஷ்டப்படுற ஆயிரம் ஆயிரம் தங்கைகளை பற்றி யோசி என்று.
அதாவது தனிப்பட்ட சோகத்தை ஒரு பொது பிரச்சனையா மாத்துறது.
அதுதான் திராவிட இயக்கத்தின்ற மைய கொள்கையே அதுதானே.
ஓ, அப்ப மட்டும் இல்ல, திராவிட இயக்கத்தின்ற ஒரு நடமாடும் கொள்கை விளக்க குறிப்பு மாதிரி.
சரியா சொன்னீங்க.
அந்த காலத்துல இது எவ்வளவு தைரியமான ஒரு விடயம்.
சரி, விமலா ஒரு உதாரணம். இந்த இரட்டை அடுக்கு வேற எப்படி வேலை செய்யுது?
நெச்சலா. படத்தின்ற தொடக்க பாடலே ஒரு சிறந்த உதாரணம். வாழ்க வாழ்கவே வளமாயமது திராவிட நாடு என்ற பாரதிதாசன் கவிதைதான் அந்த பாட்டு.
ஆ, கேள்விப்பட்டிருக்கிறேன்.
நேரடியா பார்த்தா இது ஒரு பிரிவினைவாத கோரிக்கை மாதிரி தெரியும். ஆனா படத்துல இத ஒரு குடும்ப விழாவுல பாடுற மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதனால தணிக்கையாளர்கள் இத ஒரு பொதுவான வாழ்த்து பாட்டு என்ன நினைச்சு விட்டுட்டாங்க.
ஆனா தேட்டர்ல இருந்த ஆதரவாளர்களுக்கு அதன் அர்த்தம் விளங்கியிருக்கும்.
ஓம், அவங்களுக்கு அதன்ற உண்மையான அர்த்தம் விளங்கியிருக்கும். இதுதான் அந்த இரட்டை அடுக்கின்ற திறமை.
ஆஹா, இப்பதான் விடயம் இன்னும் சூடு பிடிக்குது. அப்போதைய ஆளும் காங்கிரஸ் அரசாங்கத்தின் தணிக்கையிலிருந்து தப்புறதுக்காகவே இந்த மறைமுகமான செய்திகள் பாவிக்கப்பட்டிருக்கு.
ஓம்.
அந்த காலத்து தினமணி கதிர் பத்திரிகையே தணிக்கையாளர்கள் படத்தில என்னத்தை கண்டவே என்று கடுமையா விமர்சிச்சிருக்குது. இவ்வளவு தெளிவான அரசியல் இருந்தும் எப்படி அவையலால கண்டுபிடிக்க முடியாம போச்சு?
இதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, நான் முதல்ல சொன்ன மாதிரி செய்திகள் திறமையா கதைக்குள்ள மறைக்கப்பட்டிருந்தது.
சரி.
ரெண்டாவது, அந்த காலத்து அரசியல் சூழல். 1952ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு சில வருஷங்கள் தான் ஆகுது. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ஆட்சி செய்யுது. ஆனா திராவிட இயக்கம் வந்துட்டு மொழி, கலாச்சாரம், சமூக நீதின்னு பேசி மக்கள் மத்தியில பெரிய அளவுல வளர்ந்துட்டு இருக்கு.
ஓ, அப்போ ஒரு பதட்டமான சூழல்.
இந்த சூழல்ல காங்கிரஸ் அரசாங்கம் இந்த படத்தை தடை செய்தா அது கருத்து சுதந்திரத்தை நசுக்குது என்ற குற்றச்சாட்டு வந்துடும். அதோட படத்துல நேரடியா காங்கிரஸ் அல்லது திராவிட இயக்கம் என்ற வார்த்தைகள் பாவிக்கப்படல.
அதனால அவைகளால சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறது கஷ்டமா இருந்திருக்கும்.
அதுதான். இது வந்துட்டு அடக்குமுறைக்கு மத்தியில ஒரு அரசியல் செய்தியை சொல்றதுக்கு ஒரு சிறந்த உத்தியா இருந்தது.
அப்ப இருந்த அடக்குமுறைக்கு மத்தியிலே இவ்ளோ சாதுரியமா செய்தியை சொல்லியிருக்காங்க. அப்போ 74 வருஷம் கழிச்சு சமூக ஊடகங்கள், வெளிப்படைத்தன்மைகள்லாம் இருக்கிற இந்த காலத்துல வர ஒரு படத்துக்கு இது இன்னும் சுலபமா இருந்திருக்கணுமே. ஆனா நீங்க அனுப்புன தகவல்களை பார்த்தா கதை தலைகீழா இருக்குது போல.
ஓ, முற்றிலும் தலைகீழ். இப்ப நாங்கள் நேற்றுக்கு திரைக்கு வந்த சுதா கொங்கரா இயக்கிய புதிய பராசக்தி படத்துக்கு வருவோம்.
சரி.
இந்த படம் 1965ஆம் ஆண்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை மையமா வச்சிருக்கு. நீங்கள் தந்த விக்கிபீடியா பக்கத்தை பார்த்தாலே தெரியும், படம் வாரத்துக்கு முன்னாடியே ஒரே அமளிதுமளிதான்.
ஆமா, தலைப்பு பிரச்சனை, கதை திருட்டு வழக்கு, தயாரிப்பாளர் வீட்ல சோதனை என்று நிறைய பார்த்தேன்.
ஓம், சர்ச்சைகளுக்கு பஞ்சமே இல்ல.
ஆனா எல்லாத்தையும் தாண்டி படம் வெளியாகி இருக்கு. அப்ப தணிக்கையை எப்படி கையாண்டிருக்காங்க? 1952 படம் தணிக்கையை ஏமாத்திச்சது. இந்த படம் என்ன செஞ்சது?
இந்த படம் தணிக்கையை ஏமாத்த முயற்சிக்கே இல்ல. தணிக்கையோடு நேரடியா மோதி இருக்கு.
மோதி இருக்கா?
ஓம், ஆனா அந்த மோதல்ல பலத்த அடி வாங்கியிருக்கு. 1952 படம் நுட்பமா தப்பிச்சுதேண்டா, இந்த படம் நேரடியான மிக கடுமையான தணிக்கைய சந்திச்சிருக்கு.
தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் கட்டுரை கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட வெட்டுக்களை பட்டியற்படுத்துது.
25 வெட்டுக்களா? நம்ப முடியல.
அந்த பட்டியலை படிக்கிறப்பவே அதிர்ச்சியா இருக்கு.
அதுல வளர முக்கியமானதா இல்ல வளர விசித்திரமானதா நீங்க கருதுற சில வெட்டுக்களை சொல்லுங்களேன். அதோட தாக்கம் என்னவா இருந்திருக்கும்?
சில உதாரணங்களை சொல்றேன். பாஸ்டர்ட், ஒக்காளி மாதிரியான கெட்ட வார்த்தைகள் ஒளியடக்கப்பட்டிருக்கு. அது சரி, அது ஒரு சாதாரண விடயம். ஆனா தீ பரவட்டும் என்ற ஒரு வசனம் நீதி பரவட்டும் என்று மாத்தப்பட்டிருக்கு.
தீ பரவட்டும், நீதி பரவட்டும். இது போராட்டத்தின் வீரியத்தையே குறைக்கிற மாதிரி இருக்கே.
அதுதான். அதே மாதிரி இந்தி என் கனவை அழித்தது என்ற வசனம் என் ஒரே கனவை இந்தி திணிப்பு எரித்தது என்று திருத்தப்பட்டிருக்கு. இது சட்ட ரீதியான பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்காக இருக்கலாம்.
ஓ.
ஆனா மிக கொடூரமான வெட்டு என்னன்னால், கிராமத்துல நடக்கிற படுகொலை காட்சிகள் குறைக்கப்பட்டு ஒரு தாயும் பிள்ளையும் சுடப்படுற காட்சிகள் முற்றாகவே நீக்கப்பட்டிருக்கு.
ஐயோ, இது வெறும் கெட்ட வார்த்தைகளை நீக்கிற மாதிரி இல்லையே. நீங்க சொல்றத வச்சு பார்த்தா ஒரு போராட்ட உணர்வையே மழுங்கடிக்கிற மாதிரி இருக்கு.
அதுதான் நடந்திருக்கு.
அப்போ தணிக்கையோட நோக்கம் படத்தை சுத்தப்படுத்துறது இல்ல, அதோட அரசியல் ஆத்மாவையே நீக்கிறது தானோ?
சரியான கேள்வி. இந்த வெட்டுக்களால படத்தின்ற தாக்கம் என்ன என்றதுக்கு விமர்சனங்களே சாட்சி. விமர்சனங்கள் கலவையா வருகுது. சிலர் இது ஒரு சக்தி வாய்ந்த துணிச்சலான முயற்சி என்று பாராட்டினோம்.
ஆனா வேறு சிலரோ?
வேறு சிலரோ படம் சலிப்பானது என்றும் கதைக்களம் தொடர்பில்லாம துண்டு துண்டா இருக்கிறதாகவும் சொல்லினோம். ஒரு விமர்சகர் இது உண்மையை விட புனைக்கதை என்று காட்டுறதுக்காக எடுக்கப்பட்ட முயற்சிகள் படத்தின்ற சாரத்தையே பலவீனப்படுத்தி போட்டது என்று குறிப்பிடுறார்.
அப்போ இந்த கடுமையான தணிக்கை படத்தின்ற செய்தியை நீர்த்து போகச் செய்திருக்குன்னு சொல்றீங்க.
ஓம், ரெடிட்லே வந்த ஒரு கருத்து இதை இன்னும் தெளிவா சொல்லுது. இவ்ளோ வெட்டுக்களோட இத ஒரு ஊமை படமா வெளியிடுறது தான் நல்லது.
<laughs> அது கொஞ்சம் ஓவர், ஆனா கருத்து விளங்குது.
இது ஒரு கிண்டலா இருந்தாலும் இதுல பெரிய உண்மை இருக்கு. வசனங்களின்ற கூர்மையும் காட்சிகளின்ற தீவிரமோ தணிக்கையால சிதைக்கப்பட்ட பிறகு படம் அதின்ற ஆன்மாவை இழந்துடுது. இதுல இருந்து என்ன தெரியுதுண்டா?
1952ஆம் ஆண்டு படம் தணிக்கையை வெற்றிகரமா கையாண்டது.
ஓ, ஆனா 2026ஆம் ஆண்டு படம் தணிக்கைக்கு பலியாகி போட்டுது.
ஆக ஒரே பெயர்ல இரண்டு படங்கள், இரண்டுமே பெரிய சமூக பிரச்சனைகளை பேசுது. ஒன்று குறியீடுகளை பாவிச்சு தணிக்கையை தாண்டிச்சுது, மற்றது நேரடியா மோதி தணிக்கையால வெட்டப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு அனுபவங்களையும் வச்சு தமிழ்நாட்டுல அரசியல் சினிமாவென்ற பரிணாமத்தை எப்படி பார்க்கலாம்?
இதை இன்னும் பெரிய கோணத்துல பார்த்தா நீங்க தந்த ஆசாப் ஆர்ட் கட்டுரை ஒரு நல்ல பார்வையை தருது. அது என்ன சொல்லுதுண்டா, 1952ன்ற பராசக்தி வந்ததால தான் இன்றைக்கு இருக்கிற அரசியல் படங்கள் ஓட முடியுதேன்னு சொல்லுது.
அப்ப அது ஒரு கதவை திறந்து விட்டுச்சு.
ஓம், அதிகாரத்தை நேரடியா விமர்சிக்கிறதுக்கான கதவை அதுதான் திறந்து விட்டது. யோசிச்சு பாருங்கோ, அந்த காலத்திலேயே கோவில் கூடாதென்பதல்ல, அது கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாது என்று கோவில் என்ற புனிதத்தை வெளிப்படையா கேள்விக்குட்படுத்தினா அதன்ற நீதிமன்ற காட்சி.
அது ஒரு புரட்சிகரமான செயல்தான். அந்த காட்சி tamil சினிமாவுல ஒரு திருப்புமுனை.
ஓ.
ஆனா 2026 படத்தோட அனுபவத்தை பார்த்தா அந்த கதவு இப்போ இன்னும் இறுக்கமா மூடப்பட்ட மாதிரி தெரியுதே. சுதந்திரம் கிடைச்சி 75 வருஷத்துக்கு பிறகு கலைக்கான வெளி சுருங்கி போயிட்டுதா?
இஞ்சுதான் ஒரு சுவாரஸ்யமான விடயம் இருக்கு. தணிக்கை என்ற தன்மையே மாறி இருக்குன்றதுதான் அது.
எப்படி மாறி இருக்கு?
அந்த காலத்துல தணிக்கை என்றது அரசாங்கத்தின் சென்சார் போர்டு மட்டும்தான். ஆனா இன்றைக்கு அப்படி இல்ல. ஆசாப் ஆர்ட் கட்டுரையில திரைப்பட இயக்குனர் கியூ சொல்றது போல, தணிக்கை என்றது இப்ப அரசாங்கத்திட்டிருந்து மட்டும் வர இல்ல, அது சமூக மற்றும் பெருநிறுவன மட்டங்களுக்கும் பரவி இருக்கு.
சமூக பெருநிறுவன மட்டங்கள் என்றால் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது இன்றைக்கு ஒரு படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி பல தெரியாத அழுத்தங்களை சந்திக்குது. ஒரு குறிப்பிட்ட சாதி அல்லது மதக்குழு படத்துக்கு எதிரா போராடலாம். இது சமூக அழுத்தம்.
சரி.
பெரிய நிறுவனங்கள் தங்களுடைய வியாபார நலன்களுக்காக சர்ச்சைக்குரிய படங்களுக்கு விளம்பரம் கொடுக்க தயங்கலாம். இது பெருநிறுவன அழுத்தம்.
ஓ, அப்போ காசு சம்பந்தப்பட்ட விடயங்களும் இருக்கு.
ஓம், இதோட கட்டுரையில சொல்லப்படுற மாதிரி ஒரு புதிய தேசியவாத வடிவம் ஒரு அளவுகோலா பாவிக்கப்படுகிறது. ஒரு படம் நாட்டுக்கு ஆதரவா இருக்கா இல்லையா என்ற கோணத்துல பார்க்கப்படுகிறது.
அப்போ 2026 பராசக்தியின்றை மேலான கடுமையான வெட்டுகளுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம்.
நிச்சயமா. இன்னைக்கு இருக்கிற அழுத்தம் பல முனைகள்ல இருந்து வாரதால அது வித்தியாசமானதும் சமாளிக்கிறதுக்கு இன்னும் கடினமானதும் கூட.
அப்போ 1952ல எதிரி ஒருத்தந்தான், அரசாங்கம். ஆனா 2026ல எதிரிகள் பல பேர் பல வடிவங்கள்ல இருக்கிறாங்க. இதுதான் நீங்க சொல்ல வாரீங்க.
மிகச்சரியா. அதனாலதான் 1952ல நுட்பமா தப்பிக்க முடிஞ்சது. ஆனா இன்றைக்கு இத்தனை அழுத்தங்களுக்கு மத்தியில நுட்பமா கதைக்கிறதுக்கு இடமே இல்ல.
அப்போ என்னதான் வழி?
ஒன்று, நீங்கள் மௌனமாக இருக்க வேணும். இல்லாட்டி நேரடியா மோதி அதன் விளைவுகளை சந்திக்க வேணும். சுதா கொங்குராலின்ற படம் ரெண்டாவது வழியை தேர்ந்தெடுத்திருக்கு.
இவ எல்லாவற்றையும் அலசி பார்த்த பிறகு உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு விடயம் இருக்கு. 1952ன்ற பராசக்தி கலைய பாவிச்சு ஒரு அரசியல் செய்திய அரசாங்கத்தின்ற கண்ணில மண்ணை தூவி போட்டு வெற்றிகரமா சொன்னது. ஒரு கலைப்படைப்பாகவும் அது இன்றைக்கும் கொண்டாடப்படுது.
ஓம். ஆனா 2026ன்ற பராசக்தி என்ற கலை பல முனை அழுத்தங்களாலையும் நேரடி தணிக்கையாலையும் சிதைக்கப்பட்டது போல தெரியுது.
அப்படியானால் இன்றைய உலகத்திலே வெளிப்படையா அரசியல் பேசுற ஒரு படம் அதே நேரத்திலே ஒரு சிறந்த சமரசமில்லாத கலைப்படைப்பாக இருக்க முடியாதோ?
சக்தி வாய்ந்த அரசியல் சினிமாவுக்கான ஒரே பாதை இனி மோதலும் அதனால் வரும் காயங்களும் சமரசமும் தானோ, அல்லது 1952 மாதிரி இன்றைய சூழலுக்கு ஏற்ற புதிய படைப்பாற்றலும் நுட்பமும் தானோ? இதுதான் நாங்க உங்களோட விட்டுட்டு போற கேள்வி.